அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது விவேகசிந்தாமணி என்கிற உன்னத நீதிநெறி நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே நமக்கு நல்ல புத்திமதியை சொல்லக்கூடிய அழகான இரண்டு பாடல்களை பார்க்க இருக்கிறோம். தாய் தந்தையின் சொற்பேச்சு கேட்காமல் அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடியவர்கள் குற்றவாளிகள் என்பதாக விவேகசிந்தாமணி ஆசிரியர் இங்கே குறிப்பிடுகிறார். தந்தை உரை தட்டினவன் தாய் உரை இகழ்ந்தோன் அந்தம் ஒரு தேசிகர்தம் ஆணையை மறந்தோன் சந்தம் ஒரு வேதநெறி தாண்டின இந்நால்வர் செந்தழலின் வாயிடை சேர்வது மெய் கண்டீர். செந்தழல் எப்போது நம்மை அரவணைக்கிறது? உடலை விட்டு உயிர் நீங்கிய போது சுற்றத்தார் சுமந்து சென்று சுட்டெரித்து விடுவார்கள். சுட்டெரிக்கும் நெருப்பு நம்மை சூழ்ந்து வரக்கூடிய அந்த காலம் மரணம் என்பது ஏற்பட்ட பிறகு. இந்த மரணம் என்பது ஏற்படுவதற்கு என்ன காரணம்? மரணம் ஏன் ஏற்படுகிறது? ஏன் மனிதன் மரணமடையாத மனிதனாக இருக்கக்கூடாது? இந்த கேள்வி நம்மில் பலருக்கும் எழுந்து கொண்டேதான் இருக்கிறது. ஞானிகளை சார்ந்திருந்து யோக முதலாகிய பயிற்சிகளை மேற்கொண்டால் மரணத்தை தவிர்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மகான்களை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை என்னவோ மிக மிக சொற்பமாகவே இருக்கிறது. ஆனால் இவை நடக்காமல் போனதற்கு எது காரணம் என்று பார்த்தால் தந்தை தாயின் சொற்பேச்சு கேளாமைதான் என்றாகிறது. தாய் தந்தையர் சொல்லிக் கொடுத்தபடியாக நல்வழி நடந்து அதன் பிறகு கல்விச்சாலைக்கு சென்று உத்தம குருமார்கள் மூலமாக நல்ல கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு விட்டார்கள் என்றால் அப்பொழுது நல்லதொரு நிலையை பெறுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக நல்ல வேத நெறியை போதிக்கக்கூடிய ஞானிகளின் சமீபத்தையும் அடுத்து தங்களுடைய வாழ்க்கையை நான் ஞான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு விட்டவர்கள் மரணத்தை தழுவ மாட்டார்கள், மோட்சத்தை பெறுவார்கள் என்பது கருத்து. இங்கே மற்றொரு வினா வருகிறது. தந்தை தாய் என்று சொன்னால் எல்லா தந்தை தாயும் இந்த நிலைக்கு ஒத்து வருவார்களா என்றால் இல்லை. அறநெறி பிறழாது வாழ்ந்திருந்த நன்னெறி பூண்டு வாழ்ந்திருந்த குடும்பத்தவர்களே இந்த தாய் தந்தை என்கிற நிலையை பெறுகிறார்கள்.
சன்மார்க்கத்தை சார்ந்திருந்து சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்த தாய் தந்தையர்கள் தங்கள் குழந்தைகளையும் இளம் பிராயம் முதலாகவே நல்ல ஞானத்தை நோக்கி பயணிக்கும்படியான அறிவுரைகளை சொல்லி வளர்த்து வருவார்கள். நன்னெறி பூண்டு வாழ்ந்திருந்த உத்தம தாய் தந்தையருக்கு மகனாக பிறந்த ஒருவன் அவர்கள் சொல்லிக் கொடுத்த நல்ல உபதேச மொழிகளை புறந்தள்ளக்கூடாது. அது மாத்திரமல்ல, ஆசிரியர்களாக தங்களுக்கு வந்திருந்த ஞான குருமார்கள் போதித்த ஞான கருத்துக்களையும் புறக்கணித்து விடக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக வந்த உத்தம சத்குருமார்களை அணுகி அவர்கள் காட்டிக் கொடுத்த யோக பயிற்சியையும் இடைவிடாது செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடித்தால் மரணத்தை அடைய மாட்டார்கள். இவற்றை கடைபிடிக்காதவர்கள், அதாவது தந்தை, தாய், ஆசிரியர், குரு என்று அழைக்கப்பட்ட இந்த நால்வர் காட்டிக் கொடுத்த நன்னெறிகளை புறந்தள்ளியவன் மரணத்தை அடைவான். இது மெய், உண்மை, சத்தியம் என்று விவேகசிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். எல்லா ஞானிகளும் மகான்களும் நற்கதி பெறுவதற்கான மார்க்கத்தைத்தான் சொல்லிக் கொடுத்தார்கள். அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்தவர்கள் இவற்றை சிந்தித்திருந்தார்கள். இன்றைய நாளிலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிலை என்ன? நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். நாரிகள் வழக்கு அதாயின் நடு அறிந்து உரைப்பார் சுத்தர். ஏரி போல் பெருகி மண்மேல் இரு கணும் விளங்கி வாழ்வார். ஓரமே சொல்வாராகில் ஓங்கிய கிளையும் மாண்டு தீரவே கண்ணிரண்டும் தெரியாது போவார் தாமே. நான்கு நபர்கள் ஓரிடத்திலே அமர்ந்திருந்து நீதி பரிபாலனம் செய்வதாக ஊர் பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து என்கிற அமைப்பை வைத்து வாழ்ந்திருந்தார்கள். தமிழர் மரபிலே ஊர் பஞ்சாயத்து என்பது முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. அந்த ஊரிலே பெருந்தனக்காரர்கள், நன்னெறி பூண்டு வாழ்ந்திருந்த ஞானிகள், உத்தமர்கள் ஆகியோர் ஒரு குழுவாக இருந்து தங்கள் கிராமத்திலே வாழ்ந்திருப்பவர்கள் ஒழுக்கம் சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக கட்டுப்பாடுகளை விதித்து அதற்காக அவ்வப்போது நியாய விசாரணைகளை செய்து நன்னெறி வாழ்ந்திருப்பதற்காக செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு உலகின் வேறெங்கும் இல்லாத அதிசயம். இந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியவர்கள் தமிழர்கள் என்றால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட தத்துவம் எப்படி தமிழர்களுக்கு இயல்பாகவே ஏற்பட்டது என்றால், நன்னெறி பூண்டு வாழ்ந்திருந்து ஞானத்தை போதித்து வந்திருந்த சித்தர் பெருமக்கள் திரண்ட கூட்டம் தமிழகத்திலே இருந்ததுதான். வாழும் வழியை சொல்லிக் கொடுத்தார்கள். வாழும்போது நன்னெறி பூண்டு வாழ்ந்திருந்து உய்யும் வழியையும் உரக்கச் சொல்லிக் கொடுத்தார்கள் சித்தர் பெருமக்கள்.
அது காரணமாகவே தர்மம் தழைத்தோங்கியது. இவையெல்லாம் ஒரு காலத்திலே, இப்போது இவை இல்லை. தர்மம் இல்லை, அறமும் இல்லை, நன்னெறி பூண்டு வாழ்ந்திருக்கக்கூடியவர்களும் இல்லை. இதை ஆங்காங்கே நம்மால் பார்க்க முடிகிறது. கையூட்டு பெற்றுக்கொண்டு ஓரம் உரைப்பவர்கள் இருக்கிறார்கள், பொய் சாட்சி சொல்பவர்கள் இருக்கிறார்கள். பணம் கொண்டு நீதியை விலைக்கு வாங்கிவிட முடியும் என்கிற நிலையும் கூட இக்காலத்திலே ஏற்பட்டிருக்கிறது. அது காரணமாக பெண் குலத்திற்கு எதிரான குற்றச்சம்பவங்களும் அதிகரித்தபடியாக இருக்கின்றன. ஆனால் இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார், பெண் குலத்தை இழிவுபடுத்தும் விதமாக அவர்களுக்கு தவறான தீர்ப்பை சொல்லக்கூடியவர்கள் நல்ல நிலையிலே வாழ மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் பாழாகி போகும், அவர்கள் வாழ்க்கையும் வீணாகி போகும். எக்காரணத்தை கொண்டும் பெண் பாவத்தை வாங்காதீர்கள், பெண் பாவம் பொல்லாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் குறிக்கிறார். ஏரி போல பெருகி மண்மேல் இருகனும் விளங்கி வாழ்வார் யார்? ஏரியின் இரு கரைகள் உயரமாக இருக்கும் போது அங்கே தண்ணீர் நிரம்ப தேங்கி நிற்கும். ஏரியின் கரைகள் உடைந்து போனால் நீர் தேங்குவதற்கு வழியில்லை. அப்படி மிகப்பெரிய கரைகளை கொண்டு நீரை தாங்கியிருந்து பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய ஏரி எத்தனை புகழ்பெற்றதாக இருக்கிறதோ அதுபோல பெண்குலத்திற்கு இழிவு தரக்கூடிய வகையிலே ஓரமாக நீதியை உரைக்காமல் இருக்கக்கூடிய நடுவு நெறி நின்று வாழக்கூடியவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய தேசம் என்பது நிச்சயம் புண்ணிய தேசமாக இருக்கும். நீதி நெறி தவறாது வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் சுத்தர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் நீங்கி தவறுகளை செய்து பெண்குலத்திற்கு இழிவு ஏற்படுத்தக்கூடிய தவறுகளை செய்யக்கூடியவர்கள் தங்கள் சந்ததிகளும் நாசமடைந்து போய் தங்கள் பார்வையும் குருடுபட்டு போய் வீணான வாழ்க்கை வாழ்ந்து வெறும் வாழ்க்கை வாழ்ந்து சடமாகி மண்மேல் தீயிலே மாண்டு போவார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். எக்காரணத்தை கொண்டும் அறநெறி மீறி வாழக்கூடாது, நீதிநெறி தவறாது வாழ வேண்டும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு எதிராக இழைக்கக்கூடிய குற்றங்கள் மிகப்பெரிய கொடிய குற்றங்களாக கருதப்படும். அந்த குற்றங்களுக்கு மன்னிப்பு இல்லை, இறைவன் தண்டிக்கத்தான் செய்வான் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். பெண்களுக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து இவர்கள் சொல்லுவதற்கு என்ன காரணம்? பெண்ணால் மட்டுமே மற்றுமொரு உயிர் இந்த உலகிற்கு வருவதற்கு உதவ முடியும். பெண்ணின் திருவயிற்றிலேதான் கரு என்பது உருவாகும். பெண்ணால் மாத்திரமே ஒரு உயிரை படைத்து உடலோடு கொடுக்க முடியும். சிருஷ்டி என்பது நிகழ வேண்டும் என்றால் பெண் என்பவள் மிகப்பெரிய தத்துவத்தை பொருந்தியவளாக இருக்கிறாள். பெண் என்பவள் இல்லாது போனால் இந்த உலகில் சிருஷ்டி என்பது இல்லை.
இயக்கம் என்பது இல்லை, சக்தி என்பது இல்லை. எனவே பெண் மக்களை பேணி பாதுகாக்க வேண்டியது கடமையாகிறது. பெண் மக்களும் நன்மக்களாக வாழ வேண்டியதும் ஒழுக்கம் தவறாது வாழ வேண்டியதும் அவசியமாகிறது. இவையெல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்றால் அந்தந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், பெரியவர்கள் ஒழுக்க நெறி சார்ந்து வாழ்ந்திருந்து தங்கள் குழந்தைகளை நன்னெறியை சொல்லிக் கொடுத்து ஊட்டி வளர்க்க வேண்டும். ஒரு குடும்பம் ஒழுக்கமாக இருந்தால் அந்த தெரு ஒழுக்கமாக இருக்கும். தெரு முழுவதும் ஒழுக்கமாக இருந்தால் ஒரு ஊர் ஒழுக்கமாக இருக்கும். ஒரு ஊர் ஒழுக்கமாக இருந்தால் ஒரு தேசம் ஒழுக்கமாக இருக்கும். தேசங்கள் ஒழுக்கமாக இருந்தால் பிரபஞ்சம் ஒழுக்கமாக இருக்கும். தனிமனித ஒழுக்கம்தான் பிரபஞ்ச ஒழுக்கத்திற்கு அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.